வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Kiki cooking channel. இங்கு நம்மோட டேஸ்டியாக ஹெல்த்தியாக சின்ன சின்ன சமையல் டிப்ஸ் பற்றி கொஞ்ச நேரத்தில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். சமையல்ன்றது வந்து ஒரு வகையான கலை தாங்க. அந்த கலையை வந்து நம்ம ஸ்டைலில் ஈஸியாக நம்ம எப்படி பண்ண போகிறோன்றதை பற்றி ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாமே வந்து நம்ம சேனலில் நம்ம கொடுத்துருக்கோம். இதில் உங்களுக்கு எந்த ஒரு டிப்ஸுமே வந்து ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லானதாக தான் இருக்கும். நம்ம வீடியோவில் இருக்கிற இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் டிப் என்னென்னா, நம்ம Puliyodharai யை இன்னும் சுவையாக ரசித்து சாப்பிட்ற மாதிரி வந்து ஒரு நல்ல சூப்பரான டிப்ஸ் தான் வந்து நான் உங்களுக்கு வந்து சொல்ல போகிறேன். Puliyodharai யில் வந்து ரொம்பவுமே வந்து சிறந்த நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கறதுக்கு வந்து புளி வந்து ரொம்பவுமே வந்து முக்கியமாக இருக்கும். நல்ல நல்ல புளியாக நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கணும். அதே போல் ரொம்பவுமே வந்து டேஸ்டியை வந்து புளி வந்து அதிகமாக கொடுக்கும். அது மட்டுமே இல்லாமல் கொஞ்சம் வெந்தயம், ஒரு சிட்டிகை ஏலக்காய் பொடி, கொஞ்சம் கருப்பட்டி, இதெல்லாமே சேர்த்து கொஞ்ச நேரம் நீங்கள் நல்லா வந்து இதை கலக்கிட்டே இருந்தீங்கன்னு சொன்னால் ஃப்ளேவர் வந்து வேறு லெவலில் இருக்குங்க. அதே சமயம் கடுகு, பச்சை மிளகாய், உளுத்தம் பருப்பு இதெல்லாத்தையுமே சேர்த்து வதக்கும் வரை நேரம் வந்து கடைசியில் வந்து இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சம் சேர்த்திங்கன்னு சொன்னால் அரோமா நீங்கள் ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டு அதிகமாக கொடுக்கும். இதில் இருக்க அரோமா வந்து நீங்கள் மிரண்டு போகிற அளவு ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டு உங்களுக்கு ரொம்பவுமே வந்து நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த Puliyodharai நான் சொன்ன மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த ஃப்ளேவர் எல்லாமே உங்களுக்கு அதிக அளவில் பிடிச்சிருக்கும். திரும்ப திரும்ப உங்கள் வீட்டில் வந்து செஞ்சு தர சொல்லி கேட்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இது கூட வந்து வேர்க்கடலை வந்து கொஞ்சம் நல்லா வறுத்து அதில் நல்லா வந்து தோல் எடுத்து சேர்த்திங்கன்னு சொன்னால் இன்னுமே வந்து Puliyodharai ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் உங்களுக்கு நல்லா டேஸ்ட்டான Puliyodharai பொடி நீங்கள் ரெடி பண்ணி இதில் செஞ்சு சேர்த்திங்கன்னு சொன்னால் உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாம் அதிகமாக சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு இந்த டிப்ஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம வீட்டில் வந்து கோஸ் கூட்டு வந்து செய்வோம், இல்லைனா வந்து பொரியல் செய்வோம். அதுக்கு வந்து நம்ம இது போல் வந்து கத்தியில் நம்ம வந்து இது போல் கட் பண்ணும்பொழுது அது வந்து பெரிய பெரிய பீஸாக வந்து வரும். அது வந்து நல்லா இருக்காது. அதுக்கு பதில் இது போல் வந்து நம்ம பீலர் இருக்கு இல்லையா, அதில் வச்சு நம்ம இது போல் வந்து நைஸாக எடுத்தோம்னு சொன்னால் லைட்டாக இது போல் பண்ணனாலே போதும். அது வந்து ரொம்பவுமே வந்து பொடியாக உங்களுக்கு நைஸாக வந்து கட் பண்ணி எடுத்துட முடியும். இங்கே பாருங்கள், நான் எவ்வளோ நல்லா வந்து நைஸாக வந்து இதை ரொம்ப சின்ன சின்ன பீசஸாக வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். நீங்களும் இதே போல் நீங்கள் வந்து பீலர் வச்சு நீங்கள் கட் பண்ணி இனிமேல் ரொம்பவுமே வந்து மெலிசான ரொம்ப பொடி பொடியாக வந்து கோஸை வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துடலாம். அதே போல் கோஸ் கூட்டு செய்யும்பொழுது நம்ம சில விஷயத்தெல்லாம் வந்து நம்ம ரொம்பவுமே வந்து மனசில் வச்சுக்கணும். அது வந்து கோஸ் கூட்டு செய்யறதுக்கு கடலை வந்து நம்ம ஊற வைக்கும் பொழுது நைட்டே வந்து நம்ம வந்து ஊற வச்சிடணும். ஒரு 8 மணி நேரம்னாலும் அது ஊறிச்சினா மட்டும்தான் வந்து கோஸ் கூட்டுக்கு வந்து நல்லா வந்து ருசியாக டேஸ்ட்டை வந்து கொடுக்கும். இது போல் வந்து கோஸ் கூட்டு செய்யும்பொழுது ரொம்பவுமே வந்து டேஸ்ட் அதிகமாக கொடுக்கறதுக்காக மிளகு, ஜீரகம், சிறிது பட்டை, கிராம்பு, சோம்பு, துவரம்பருப்பு, பூண்டு, கடலைப்பருப்பு இதெல்லாத்தையுமே வந்து சேர்த்திங்கன்னு சொன்னால் ரொம்பவுமே வந்து டேஸ்ட் அதிகமாக இருக்கும். நல்லெண்ணெய் இல்லைனா வந்து கடலை எண்ணெய் கொஞ்சம் சேர்த்திங்கன்னா சுவை இன்னுமே ரொம்பவுமே வந்து அதிகமாக இருக்கும். இது போல் நம்ம சொல்லியிருக்கிற இந்த பொருள் எல்லாத்தையுமே வந்து குக்கரில் நம்ம போட்டு ஒரு 3 to 4 whistle வச்சு எடுக்கும் பொழுது கோஸ் கூட்டு வந்து உங்களுக்கு ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அதே போல் கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள் இதெல்லாம் சேர்க்கும் பொழுது அதோட டேஸ்ட் வந்து இன்னுமே வந்து அருமையாக இருக்கும். மேலும் கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் கொஞ்சம் சேர்த்திங்கன்னு சொன்னால் ரொம்பவுமே வந்து வித்தியாசமாக ரொம்பவுமே வந்து மணமான கோஸ் கூட்டு உங்களுக்கு வந்து கிடைக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஜீரகம்லாம் போடும்போது அதோட டேஸ்ட்லாம் வேறு மாதிரி ஒரு டேஸ்ட்டை உங்களுக்கு நல்லா கொடுக்கும். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம். நம்ம வந்து வீட்டில் வந்து விளக்கேற்றுறதுக்கு இது போல் அகல் விளக்கு வந்து நம்ம வாங்குவோம். அதை வந்து அதிக அளவு வந்து எண்ணெய் கசிகிற பிரச்சனை அதெல்லாம் இருக்கும். அதனால் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா அதை தடுக்கிறதுக்காக கொஞ்சமாக வந்து நீங்கள் தண்ணி வந்து கொஞ்சம் பவுலில் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அதை கொஞ்சம் நேரம் ஒரு half an hour 1 hour வந்து தண்ணியில் போட்டு ஊற வைங்க. இப்படி ஊற வைங்க. ஊற வைக்கும்பொழுது அதுலேருந்து குட்டி குட்டி பபுள்ஸ்லாம் வருங்க. அப்போ வந்து எண்ணெய் கசிகிற பிரச்சனைலாம் இல்லாமல் விளக்கு வந்து உங்களுக்கு ரெடி ஆகிடும். இது பாருங்கள், இது போல் வந்து அதில் குட்டி குட்டி ஹோல்ஸ் இருக்கும். அதனால தான் வந்து அதில் வந்து எண்ணெய் கசிகிற பிரச்சனைலாம் வந்து இருக்குது. இது போல் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. எடுத்து வச்சுட்டு இது நல்லா வந்து தொடச்சி நல்லா காய வச்சு எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா ஓரளவுக்கு வந்து எண்ணெய் கசிகிற பிரச்சனை வந்து உங்களுக்கு இல்லாமல் ரொம்பவுமே வந்து நல்லா இருக்கும். அதே போல் இது நீங்கள் நல்லா காய வச்சு எடுத்து வச்சிட்டிங்கன்னு சொன்னால் அதுக்கு அடியில் வந்து நீங்கள் நெயில் பாலிஷ் வந்து சில பேர் வந்து பூசி வைப்பாங்க. அந்த போல் வைக்கும் பொழுது அது வந்து எண்ணெய் கசியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னு சொன்னால் அந்த ஓவர் ஹீட் இருக்கும் பொழுது அதில் வந்து நெயில் பாலிஷ் வந்து மெல்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து அதில் அந்த மாதிரி நீங்கள் நெயில் பாலிஷெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க. கொஞ்சம் ஏதாச்சும் பெயிண்ட் இருந்ததுன்னு சொன்னால் கூட அடியில் நீங்கள் வச்சு வைக்கலாம். ஆனால் நெயில் பாலிஷ் யூஸ் பண்ணாதீங்க. இங்கே பாருங்கள், இது போல் நல்லா காய வச்சு தொடச்சி எடுத்து ஊற்றி வைக்கும்போது எண்ணெய் கசிகிற பிரச்சனையுமே இல்லாமல் ரொம்பவுமே வந்து நல்லாயிருக்கும். இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம். நம்ம வீட்டில் வெண்டைக்காய் பொரியெல்லாம் செய்வோம் இல்லைங்களா? அப்போ வந்து நம்ம வெண்டைக்காய் வந்து ஃபஸ்ட்டு வந்து கழுவி நல்லா வந்து தொடச்சி நீங்கள் கொஞ்சம் தண்ணி இல்லாமல் வந்து நீங்கள் நல்லா வந்து அதை ஈரம் போக நீங்கள் காய வச்சு அதுக்கப்புறம் தான் வந்து வெட்டி எடுக்கணும். இது போல் நம்ம வந்து வெண்டைக்காயெலாம் வந்து செய்யும்போது மிதமான அல்லது சிறிது அதிகமான அடுப்பில் வந்து நம்ம வச்சு கொஞ்சம் நம்ம இதை வதக்கி எடுத்தோம்னு சொன்னால் சீக்கிரமாகவே வந்து வெந்துடும். வதக்கும் போது வந்து வெண்டைக்காயை நீங்கள் மூடி வச்சு நீங்கள் சமைக்கக்கூடாது.
அதே போல் வந்து வெண்டைக்காய்க்கு வந்து மிளகாய்த்தூள், மஞ்சள், மிளகு, சின்ன வெங்காயம் இதெல்லாம் சேர்த்திங்கன்னா ரொம்பவுமே வந்து சூப்பரான டேஸ்ட்டை வந்து கொடுக்கும். அதே போல் வந்து எல்லாருக்குமே வந்து செய்கிற தப்பு என்னென்னா, உப்பை வந்து ஃபஸ்ட்டே வந்து சேர்த்துடுவாங்க. அப்படி உப்பை வந்து ஃபஸ்ட்டே வந்து சேர்க்கும்பொழுது வெண்டைக்காய் வந்து தண்ணீர் விட்டுட்டு இதனால் வந்து ஒட்டிக்கும். அதனால் வந்து கடைசியில் தான் வந்து வெண்டைக்காய்க்கு நீங்கள் உப்பு வந்து சேர்க்கணும். வெண்டைக்காயை வந்து வறுக்கும் பொழுது மிக குறைஞ்ச அளவு கொஞ்சமாக வந்து அரிசி மாவு வந்து நீங்கள் போட்டிங்கன்னு சொன்னால் ரொம்பவுமே வந்து கிறிஸ்பியாகவும் இருக்கும். அதே போல் ஒட்டாமலும் உங்களுக்கு வந்து ரொம்பவுமே வந்து டேஸ்டான வெண்டைக்காய் பொரியல் கிடைக்கும். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. ஜூஸ் வந்து நமக்கு இது போல் வந்து சாத்துக்குடி, ஆரஞ்சு இது போல் பழங்களில் வந்து அதிகமாக கிடைக்கிறதுக்கும் சீக்கிரமாக போட்டு முடிக்கிறதுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் வந்து நான் உங்களுக்கு வந்து சொல்ல போகிறேன். இது போல் வந்து நம்ம பழங்கள் வந்து ஜூஸ் போடுறதுக்கு முன்னாடி வந்து நம்ம இதை வந்து நான் சொல்கிற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இது போல் எடுத்துகிட்டு அதை நல்லா இப்படி வந்து நல்லா வச்சு தேய்ச்சிக்கோங்க. இப்படி தேய்க்கும் போது இதில் இருக்க பல்ப்பு வந்து ரொம்பவுமே வந்து லூஸ் ஆகும். இப்படி லூஸ் ஆகும்போது நமக்கு ஈஸியாகவே வந்து ஜூஸ் புழியறதுக்கு நமக்கு ஏற்ற மாதிரி இந்த பழம் வந்து ரெடி ஆகிடும். இது போல் நம்ம நல்லா வந்து அழுத்தி நம்ம இதை தேய்க்கும் பொழுது அது உள்ளே இருக்க பல்ப் எல்லாமே வந்து ஃபுல்லாகவே வந்து லூஸ் ஆகிடும். இது பாருங்கள், இது போல் வந்து நல்லா வந்து அழுத்தி தேய்ச்சி எடுத்துட்டோம். இது போல் தேய்ச்சி எடுக்கிறதுல நம்ம அதுக்குள்ளே இருக்கிற எல்லா வகையான ஜூஸுமே வந்து நமக்கு வந்து கிடச்சிடும். நல்லா நைஸாக அது வந்து நமக்கு ரொம்ப தொல தொலன்னு ஆகிடும்போது நம்ம நல்லா ஜூஸ் எடுக்கிறதுக்கு ஈஸியாகவே இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போவுமே வந்து இனிமேல் நீங்கள் ஜூஸ் புழியறதுக்கு முன்னாடி நான் சொன்ன இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம வீட்டில் வந்து தக்காளி வந்து கொஞ்சம் அதிகமாக வாங்கிட்டு வந்துட்டோம்னு சொன்னால் சில பேர் வெளியே வச்சு அதை ஸ்டோர் பண்ணுவாங்க, சில பேர் வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு ஸ்டோர் பண்ணுவாங்க. நம்ம என்ன தான் இதை பார்த்து பார்த்து வந்து ஸ்டோர் பண்ணி வச்சாலும் தக்காளி வந்து சீக்கிரமாகவே வந்து சுருங்கின மாதிரி ஆகிடும். சீக்கிரமாக வந்து கெட்டு போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு நான் ஒரு நல்ல டிப்ஸ் சொல்ல போகிறேன். அது என்னென்னா, நீங்கள் இது போல் வந்து நீங்கள் எப்போவுமே வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு ஒரு காத்தோட்டமான ஒரு பேஸ்கெட் வந்து எடுத்துக்கோங்க. இது போல் பேஸ்கெட் எடுத்துகிட்டு அது மேலே வந்து நீங்கள் டிஷ்யூ பேப்பரோ இல்லை நார்மலாக ஏதாச்சும் ஒரு பேப்பர் வந்து நீங்கள் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், இது போல் வந்து நல்லா காத்தோட்டமான பேஸ்கெட்டில் நீங்கள் பேப்பர் போட்டு அதோட காம்பு பகுதியை வந்து நீங்கள் இது போல் கீழ்ப்பக்கமாக இருக்க மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. இது போல் வச்சு ஸ்டோர் பண்ணும்பொழுது சீக்கிரமே வந்து இதோட தோலெல்லாம் சுருங்காமல் ரொம்பவுமே வந்து நீண்ட நாட்களுக்கு வந்து ரொம்பவுமே ஃப்ரெஷ்ஷாக தக்காளி வந்து இருக்கும். இது போல் வந்து நான் சொன்ன டிப்ஸ் படி நீங்கள் வைக்கும்பொழுது வெளியே வச்சாலுமே ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சாலுமே ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம். நம்ம இது போல் கொண்டக்கடலையோ இல்லை இது போல் கடலை வகைகள் எதுவாக இருந்தாலுமே வந்து நம்ம நைட்டே ஊற வச்சிடணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் 8 மணி நேரமே வந்து இது வந்து நல்லா வந்து ஊற வச்சு எடுத்தால் தான் வந்து உங்கள் வேக வைக்கும் பொழுது வந்து நல்லா இருக்கும்.
ஆனால் சில நேரங்களில் வந்து நம்ம வந்து இது போல் வந்து பயிர் வகைகளை நம்ம வந்து ஊற வைக்கிறதுக்கு மறந்துடுவோம். அப்படி மறந்துட்டோன்னு சொன்னால் நான் அதுக்கான ஒரு டிப்ஸ் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நீங்கள் ஹாட் பாக்ஸ் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நீங்கள் ஹாட் வாட்டர் வந்து கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதில் இந்த கடலை வகைகளை வந்து நீங்கள் சென்னா, மூக்கடலை இது போல் எதுவாக இருந்தாலுமே அதை போட்டு நீங்கள் நல்லா வந்து ஊற வச்சுருங்க. இது போல் வந்து நீங்கள் வந்து ஹாட் பாக்ஸில் வந்து 15 to 20 நிமிஷம் மட்டுமே வந்து நீங்கள் போட்டு ஊற வச்சாலே போதும். சில பேர் வந்து நார்மலான பாத்திரத்தில் வந்து ஊற வைக்கும்பொழுது அது அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து உங்களுக்கு ஊறி வெந்தது போல் வராது. ஆனால் நீங்கள் ஹாட் பாக்ஸில் வைக்கும்பொழுது அதிக அளவில் வந்து நல்லா வந்து நீங்கள் கடலை ஊற வச்சு கிடைக்கும். அடுத்த டிப்ஸ், நம்ம இது போல் வந்து துவரம் பருப்பு வந்து நம்ம ரேஷன் கடையில் வாங்கும்போது வந்து சில பேர் வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க. ஆனால் இனிமேல் வந்து நீங்கள் நான் சொல்கிற மெத்தடை யூஸ் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இது போல் வந்து நம்ம ரேஷன் பருப்பு இல்லையா, அது இருக்குது. அது கூட வந்து நம்ம தனியாக நம்ம கடையில் வாங்கி அந்த பருப்பும் கொஞ்சமாக சேர்த்து ஊற வைக்கும்பொழுது உங்களுக்கு சாம்பாரில் வேறு எந்த கூட்டு வகைகள் வச்சாலுமே வந்து ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டு வந்து அதிகமாக கொடுக்கும். அதனால் இனிமேல் வந்து ரேஷன் வாங்குகிற பருப்பை வந்து நீங்கள் வேஸ்ட் பண்ணாதீங்க. கடைகளில் விற்கிற பருப்பை வந்து நீங்கள் இது கூட சேர்ந்து ஊற வச்சு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன வியூஸ், மேலே நான் கூறியிருக்கிற சமையல் டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் உங்களுக்கு ஒரே ஒரு டிப்ஸ் யூஸ்ஃபுல்லானாலும் அது எனக்கு ரொம்பவுமே வந்து சந்தோஷமான விஷயம். இதில் உங்களுக்கு எந்த டிப்ஸ் வந்து பிடிச்சிருந்ததுன்றதை மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதே போல் உங்களுக்கு தெரிஞ்ச டிப்ஸுமே சொன்னீங்கன்னா மற்றவங்களுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற எந்த ஒரு டிப்ஸுமே உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் போடுங்க. யூஸ்ஃபுல்னு தோணுச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.